All of you welcome, welcome.
வர வேண்டும், வர வேண்டும். வாங்க வாங்க
வாங்க.
வணக்கம். வாங்க வாங்க
வாங்க வாங்க.
ஏய் மோகன், கவனிடா, போடா.
போங்க போங்க. அடுத்து யாருப்பா?
வாங்க வாங்க, சந்தனம் எடுத்துங்க.
சார் என்ன விட்டுடுங்க சார், ராகிங்கனால எனக்கு ரொம்ப பயம் சார்.
ராகிங்கா? அந்த வார்த்தைக்கு எங்க காலேஜ்ல அர்த்தமே கிடையாது.
Thank you sir.
Sir, sir பேர் என்னவோ?
என் பேரு சுப்பிரமணிய ராஜகோபால சர்மா.
உங்க ஹைட்டுக்கு அது ரொம்ப நீளம். இந்தாங்க, இத வச்சுக்கோங்க.
Correct sir. அத ஃபீல் பண்ணி தான் எங்க ஆத்துல என்ன ஷார்ட்டா சுப்புனின்னு கூப்பிடுவா.
சுப்புனி நல்ல பேர்.
வாடி ஏங்கப்பா கிழங்க,
யார் அவரு?
வாடி ஏங்கப்பா கிழங்க, எங்க அக்கா வச்சா முக்கா துட்ட.
வாங்க சார்.
வணக்கங்க அண்ணே, சௌக்கியமா?
எங்க உங்க பையனை காணா?
பையனா?
உங்க பையனை காலையில சேர்க்கறதா நீங்க வந்திருக்கீங்க?
ஏன் என்ன பார்த்தா காலேஜ்ல படிக்கிற பையன் மாதிரி தெரியல உனக்கு?
இவரா?
ஓ, பழம் எடுத்துக்கிறேன்.
உங்க ஊர் அதுன்னு சொல்லாம போறிய.
ஊரா? அது நமக்கு இந்த பக்கம் ஆட தம்பி சடையெல்லாம் போட்டுக்குது, கோயிலுக்கு நேர்ந்துக்குதா? சீக்கிரம் மொட்டை போட்டுக்கோ. என்னப்பா
உங்க ஊரு பேரு சொல்லாம போறீங்களே?
எனக்கு சொந்த ஊரு கூடுவாஞ்சேரியா, பேரு காத்தவராயா, எக்கச்சக்கமா கரும்பு தோட்டக்குது. இந்த காலேஜ்ல படிக்க வந்திருக்கிறேன்.
படிக்க ஒரு சின்ன குரு பூஜை ஒண்ணு இருக்கு, அதை அட்டன் பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும்.
குரு பூஜையா?
ஆமா.
காலேஜ்லயா?
ஆமா.
என்னது பண்டார பசங்களா நடத்துறானுங்களா?
நம்ம குருவை பாத்துட்டு போயிட்டா ரொம்ப நல்லது.
உங்க குருவை?
ஆமா.
வந்து காட்டுங்க பாக்குறேன்.
வாங்க.
ஊதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஓசியிலே தம்மடிக்க அலைய வேண்டாம், மாதாவை பணம் கேட்டு கெஞ்ச வேண்டாம், மங்காத்தா துணை இருக்கும் அஞ்ச வேண்டாம். வாயில பாடுங்கடா பண்டார சாமிகளா, பாவப்பட்ட சென்மங்களா படிக்க வந்தீங்களா.
வயலா பாடுங்கடா பண்டார சாமிகளா, பாவப்பட்ட சென்மங்களா படிக்க வந்தீங்களா.
நாமெல்லாம் ஒரு குடும்பம், 4 பேரு மச்சிக்கணும்.
மாப்பிள்ள மச்சி கண்ணு உறவு முறை வச்சுக்கணும்.
மாப்பிள்ளை மச்சி கண்ணு உறவு முறை வச்சுக்கணும்.
கபடிக்க தெரிஞ்சுக்கணும், டான்ஸ் கொஞ்சம் பழகிக்கணும். கபடிக்க தெரிஞ்சுக்கணும், டான்ஸ் கொஞ்சம் பழகிக்கணும். சவத்து மேல ஏறி பேச கத்துக்கணும். உன்ன தலைவர்னு சொல்லிவிட்டா ஒத்துக்கணும்.
பிரின்சிபால் ரூமுக்குள்ள பெருச்சாளி இருக்குது.
கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ள பெருங்காயம் மணக்குது.
ப்ரொஃபசர் சிங்காரம் வாய் திறந்தா போக வருது.
வழி விட்டு நவருங்கட அம்மன் கோயில் தெரு வருது.
Good morning madam. பாயிலா பாடுங்கடா பண்டார சாமிகளா, பாவப்பட்ட சென்மங்களா படிக்க வந்தீங்களா.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஹாஸ்டல் புராணம் இப்போ உனக்கு கோடி நமஸ்காரம்.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஹாஸ்டல் புராணம் இப்போ பாடி முடிக்கணும், உனக்கு கோடி நமஸ்காரம்.
சண்முக பொடி மட்டத்தூளு ஹாஸ்டல் சமையல் ரூமுக்குள்ள எத்தனை வவாலு. சண்முக பொடி மட்டத்தூளு.
அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் அடிச்சது காத்து, நம்ம கூரைய பேத்து தூக்கிக்கிட்டு போனது நேத்து.
மழை பெஞ்சு உடம்பெல்லாம் தண்ணி, ஐயோ மாமா காவேரிய மனசுக்குள்ள எண்ணி மலைச்சு போய் நின்னு புட்ட கையும் காலம் பின்னி அடமக்கா நானு புடிச்சுக்கிச்சு மலேரியா ஜன்னி. மழை பெஞ்சு ஐயோ மழை பெஞ்சு
ஹாஸ்டலுக்குள்ளே ஆலோலம் பாடுங்கடா.
காக்கா குருவி எல்லாம் கூடு கட்டி வாழுதடா.
திகா திமுக அதிமுக ஈகா ஜனதா காக்கா தேகா. எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு வெந்நீர் வைக்க ஏத்த ஒரு கவலை இல்லை.
எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை,
எங்களுக்கு வெந்நீர் வைக்க ஏத்த ஒரு கவலை இல்லை.
மயிலா பாடுங்கடா பண்டார சாமிகளா, பாவப்பட்ட சென்மங்களா படிக்க வந்தீங்களா. மயிலா பாடுங்கடா பண்டார சாமிகளா, பாவப்பட்ட சென்மங்களா படிக்க வந்தீங்களா.
மாட்டிக்கிட்டீங்க. தேர்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியா? செகண்ட் ஃப்ளோர்ல ரைட்ல லாஸ்ட் ரூம். இந்த
thanks.
ரொம்ப ஜாலி இல்லடா இன்னைக்கு.
எந்த அர்ஜுனை விட்டு அம்புடாது
தெரியலையே.
கும்பிடுறான்.
அந்த அம்பு செய்தியை படுறா.
குரு, இது அம்பு செய்தி இல்ல, வம்பு செய்தி.
கிசு கிசு.
அப்ப பலமாவே படி.
சரோ.
யாரு? ஓகே படி.
சரோ, இது 101வது ஹேரோ. நீ இல்லை என்றால் என் வாழ்க்கை ஜீரோ. உன் பதிலை பெறுவது எவ்வாறோ?
இருக்கிறது கடைசி ரோ, நினப்பு தான் ஹீரோ. 101 அடிச்சிருக்க, இன்னும் ஒழுங்கா குறி வைக்க தெரியல. Okay okay, on behalf of you.
Mister, இந்த மாதிரி கலாட்டா பண்ணினா அப்புறம் நான் பிரின்சிபல் கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
எய்தவனுக்கு அம்பை நோவானேன் தாயே.
குரு,
என்னடா என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வரீங்க?
அட சும்மா வரல குரு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முன்னோடிகளா வரோம்.
நிச்சயமா இந்நேரம் படிதாண்டி இருப்பா. அட பாவி. அட அது இல்லடா, மாடிப்படியை தாண்டி வராண்டாக்கு வந்திருப்பான்னு சொல்ல வந்தேன்.
விளையாடுறீங்களா? எக்ஸ்கியூஸ் மீ, விஷயத்தை சொல்லுங்கடா.
குரு, நம்ம கிளாஸுக்கு ஒரு நியூ அட்மிஷன்.
அறிவு கெட்டவனே, இது ஃபைனல் இயர்டா.
தெரியும்டா, அவ பாம்பேல படிச்சவ.
சரி, 10ஓட 1 11.
தப்பு குரு, நீ அவளை பார்த்து அப்படி சொல்லவே மாட்ட.
சொன்னா
நீ குருபீடத்துக்கே லாய்க்கில்ல.
புதுசா ஒரு பொம்பளை வந்தா நம்ம போஸ்டே ஆட்டங்கானது. அவ்வளவு அழகியா?
கண்டிப்பா.
நான் மாட்டிக்கிறேன். இனிமே இந்த கிளாஸ் எப்பவும் நிறைஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அழகுக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு.
Excuse me, chemistry final year?
Please be quiet. இங்க ப்ரொஃபசர் நான் ஒருத்தன் இருக்கேன்ல, ஃபர்ஸ்ட் டேன்னு கொஞ்சம் லிபரலா இருந்தா அதுக்காக இப்படியே நடந்துக்கிறது. அப்புறம் இவங்க நம்ம கிளாஸ பத்தி என்ன நினைச்சுப்பாங்க? Yes, your good name?
Chitra.
What a beautiful name. Please go to your seat.
Sir, நான் வந்து
உங்களை பத்தி எல்லா விஷயமும் தெரியும், போங்க.
Thank you.
Miss new admission அங்க பின்னாடி, அங்கதான் உட்காருங்க. நான் இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அழகு அழகு சில நேரம் நம்மள மயங்க வைக்குது, சில நேரம் திகைக்க வைக்குது, சில நேரம் ஏங்க வைக்குது.
கெமிஸ்ட்ரி கிளாஸ்ல அழக பத்தி லெக்சர் அடிக்கிறாரே, பேக்கா?
சித்ரா அதானே உங்க பேரு?
Yes sir.
Class நடக்கும்போது பேசக்கூடாதுமா.
क्या राजप्पा स्टेज का ऊपर क्या करता है रे?
சார் போட்டோ போட்டோ
क्या रे? अच्छा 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 अच्छा,
போட்டோ போட்டோ இவனை பார்த்து டேக் it easy ஆத்தா, டேக் it easy ஆத்தாவா?
टेक it आता है रे।
ஐயோ, டேக் it easy ஆத்தாவா? ஐயோ, இதோட கண்ணாடி.
சாரி, கிளாஸ் மாறி வந்துட்டேன்.
நம்ம கிளாஸ் தான் சார். ஆமா சார்.
நம்ம கிளாஸா? என்னால நம்பவே முடியலையே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா சார், நம்ம கிளாஸ் தான் சார்.
நம்ம கிளாஸ் ஹவுஸ்ஃபுல் ஆனதே இல்லையே. புது படம் வர்ற தியேட்டர் மாதிரினா இருக்கு.
புது படம் இல்ல சார், புது முகம்.
புது முகமா?
Sir, I am Chitra.
ஓ, நீதான் அந்த பாம்பே பொண்ணா?
Yes sir. நான் வந்ததுல இருந்தே இவங்க கலாட்டா பண்றாங்க.
கலாட்டா இல்லைன்னா காலேஜே இல்லம்மா. நீ பாம்பேல படிச்ச பொண்ணு. You know better, take it easy.
தன்யாக்காரு தவள தவள சத்தம் கேட்டுடுச்சான். சட்டையா காயட்டி புட்டேன் நான், சட்டையா காயட்டியா பூ. என்னடா இது ரூம் மாதிரி வந்துக்கணுமா? ஜமக்கால் திங்க தானே போட்டோம், காணுமே. ஏதோ சம்திங் ராங் நடந்துக்குது. ம் இதோட நம்ம ஜமுக்காலாம். இங்க பாரா தாடிகார அண்ணாத்த, டா அண்ணாத்த ஏந்திர டா ஐயா டா பாயா பாயில படுத்து கொண்டானா?
क्या भाई,
இந்த பார், இது ஏன் ஜமுக்காலாம், ஏந்திரியா.
क्या होना रे?
ஓனானாவது பள்ளியாவது. இந்த பார் ஏந்திரிப்பா.
अरे कातराया।
ஓங்கி போலே நினைச்சிருவேன். காத்தரா என்ற பேரை ஒழுங்கா சொல்ல தெரியல, நீ எல்லாம் படிக்க வந்துக்கிற பாத்தியா? என்னடா அவன் சிரிக்கிறான்? தமிழ் தெரியாது உனக்கு? தெரியாதா? இங்கிலீஷா?
வகையா மாட்டிக்கிறேன். This bed my bed. You sleep don't sleep. I am sleep you get. Yes.
யாரே
மரியாதை சொல்றேன், குடுத்துரு. வச்சு என்னது குர்ரா குர்ரா சிங்கு தாடி கேடி டாய் கேடி உர்ரா.
ஏய் கத்தரா
ஐயோ அடி கொண்டு அடாய்.
டேய் என்னடா அது, பக்கத்துல இருக்கவங்க தூங்க வேணாம், என்னமா விளையாடிக்கிட்டு இருக்கீங்களே?
அவர் என் மச்சான், நான் விளையாண்டுக்கிறேன். பெட்ஷீட் தர சொல்லியா? என்ன என்ன
என்னடா சீன ஸ்டூடெண்ட் கலாட்டா பண்ற?
என்ன அடிக்கிற நீ? என்ன தொப்பை என்னது?
ஏய் தொப்பக்காரா, என்னடா மறைக்கிற?
உங்க அப்பா யார் சோறு போட்டான்? என்னடா என்ன
ஏய்
என்னடா அடிக்கிற? என்னடா அடிக்கிறீங்க?
என்னடா
பார் பார், ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா.
ஏய்
நிறுத்துங்கடா. என்னடா இது கலாட்டா? ஏண்டா கிராமத்துல இருந்து ஒருத்தன் வந்து அவன் இப்படியே போட்டு கலாட்டா பண்றது? ராகிங்கிறது காலையிலேயே முடிஞ்சு போச்சு. அவனும் நம்மள மாதிரி ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட், நமக்கு இருக்கிற எல்லா உரிமையும் அவனுக்கு உண்டு. என்னடா ஜல்லிக்கட்டு காலை மாதிரி உடம்ப சிலிப்பிக்கிட்டு நிக்கிற?
உங்காலதான் அடிக்க வரானுங்க.
உங்க ஆளுங்க எங்க ஆளுங்கன்னா நானே போட்டு உதைப்பேன். எல்லாம் நம்ம ஆளுங்கன்னு சொல்லு. டேய் சிங்க, கையை குடுறா. ராத்திரி நேரத்துல கையை குலுக்குங்கடா.
விட்டுடு.
Good morning daddy.
Good morning. எங்க போயிட்டு வர?
ஸ்விம்மிங் போயிட்டு வரேன்.
படிப்பெல்லாம் எப்படி இருக்கு? பாம்பே காலேஜுக்கும் மெட்ராஸ் காலேஜுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? Any problems?
Nothing unusual daddy, வழக்கமான கலாட்டா தான். டாடி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலையா?
என்னம்மா? இல்ல.
ஏன் டாடி?
வேணாம்.
ஒரு பப்ளிசிட்டி கம்பெனி மேனேஜர் எவ்வளவு பொறுமையோட இருக்கணும். Please daddy.
சரி வா, உனக்காக சாப்பிடுவோம்.
எழுறது
எட்டுடா.
அதான் அதான் அதான்
பாத்துடா பாத்துடா.
சௌரி இல்ல. கை நடுக்கம், என்ன கை நடுக்கம்?
சீக்கிரம் டாடி, எனக்குடா. அதை ஏன்டா கண்ணில் ஒத்திக்கிற? அம்மனுக்கு வச்ச பூவா என்ன?
சீக்கிரம்
தூங்குறவனை ஏன்டா எழுப்புற?
வெக்கத்தை பாரு.
சீக்கிரம்டா டேய், சீக்கிரம்டா, பாஸ் பண்றா.
சீக்கிரம் மாமாயி.
ஏ லக்ஷ்மி, தலையில என்ன பூ வச்சிருந்த? ரோஜா பூ வச்சிருந்தேன். ஐயோ காணோமே.
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா?
பூவைக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும்
ஈக்கள் சொந்தமா? I love you, I love you, I love you.
அட மாட்டுக்கார வேலை.
மாட்டுக்கார வேலை இல்ல சார், இதுங்கெல்லாம் மாடுங்க. இங்க வந்து தழை மேயுதுங்க.
இந்த பாருங்க, மரியாதையா பேசுங்க.
பெரிய மரியாதை. ஒரு பொண்ணு தலையில இருக்கிற பூ எடுக்கிறது பெரிய மரியாதையா?
பூதானே எடுத்தோம், புதையல எடுத்தோம்.
பொறுக்கிங்களுக்கு புதையல் கிடைக்காது மிஸ்டர், உததான் கிடைக்கும்.
என்னங்கடா எல்லாத்துக்கும் சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமே புரியலையே. ஃபெஸ்டிவல் படம் பார்த்த மாதிரினா இருக்கு.
வர வர இவங்க அட்டகாசம் தாங்க முடியல. உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும் சார்.
ஆமா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ என்ன பெரிய ரிவால்வர் ரீட்டாவா இல்ல Thank you sir.
கன்ஃபைட் காஞ்சனாவா?
என்ன சார் நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்க?
இப்பதான் என்னை பத்தி ஞாபகம் வந்திருக்கு. ஏன் முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா என்ன அர்த்தம்? I said don't talk.
இல்ல சார், இந்த ரவுடி கும்பல் மேல உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும்.
முதல்ல மாடுங்க, அப்புறம் பொறுக்கிங்க, இப்ப ரவுடி கும்பல்.
Take it easy கண்ணா. இந்த வார்த்தைகள் சபை குறிப்பிலிருந்து நீக்கப்படும். Okay
okay.
No sir, we want justice.
இல்ல அதெல்லாம் கேட்காதம்மா.
காத்தவராயன், காத்தவராயன், மரியாதையா கூப்பிடணுமோ? மிஸ்டர் காத்தவராயன்.
என்னடா இது சவுண்ட் வருது, ஆள காணா.
மிஸ்டர் காத்தவராயன், நான் இங்கதான் இருக்கேன்.
ஆஹா, நீயா? என்ன
ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன சந்தேகம்.
சந்தேகமெல்லாம் என்னடா கேட்காத, வாத்தியாண்ட கழுப்போ.
பாட சந்தேகம் இல்லப்பா, பர்சனல் சந்தேகம்.
பர்சனலா? என்னது?
இல்ல, உன்னை பார்க்கும் போதெல்லாம் சோகமாவே இருக்கியே, என்ன காரணம்?
இதுதான் சந்தேகம்னு கேட்டுக்கினியா? போயா.
கோச்சுக்காதப்பா.
என்னன்னா நானே வேதனையில இருக்கிறேன், நீ வேற கேள்வி கேட்டுனுக்கிறியா?
அப்படியா? விஷயத்த சொன்னாதான் வேதனை குறைக்க ஐடியா கொடுக்க முடியும்.
ஓ, நீ அந்த ரூட்ல வந்துருக்கிறியா? விஷயத்த சொன்னா யாராண்டி சொல்ல மாட்டிய?
கவலையே படாத, என்ன உன் பாதுகாப்பு பெட்டக மாதிரி நினைச்சுக்கோ. ஒரு ரகசியம் வெளியில போகாது.
பாதுகாப்பு பெட்டகம் நீ பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கிற. இந்த விஷயத்தெல்லாம் ரகசியமா தான் பேசணும், வெளியே போடலாம்.
வா,
இங்க
இந்த உட்காரலாமா? சொல்லுப்பா.
யாரான்னு சொல்ல மாட்டியா?
சுச்சி, உன்னால சத்தியமா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
எனக்கு மெட்ராஸ் வந்து படிக்கணும்னு இஷ்டமே இல்ல. கரும்பு கனக சபையோட பையன் மெட்ராஸ் போய் படிச்சுக்கினா நமக்கு தானே பெருமைன்னு அனுப்பி வச்சாரு.
அது யாரு கரும்பு கனக சபை?
எங்க நாயனா நிறைய கரும்பு தோட்டம் வச்சுக்கிறாரு. கூடுவாஞ்சேரியில போய் கரும்பு கனக சபைன்னு சொன்னா ஒரு எறும்பு கூட வழிகாட்டும். அவ
பேஷ். அப்போ நைனாக்காக தான் இங்க படிக்க வந்த?
அப்ப கூட நான் மாட்டேன்னுட்டேன். என் சிநேகிதக்காரங்களா சொன்னானுங்க, மெட்ராஸ்ல போய் படிச்சினாக்கா அழகான பொண்ணுங்களா இருப்பாங்க, நீ நிறைய லவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிட்டானுங்க.
நல்ல பசங்க. ஓகே, இப்போ உன் குறை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது நீ மெட்ராஸ் வந்த அப்புறமும் நீ நினைச்ச மாதிரி எந்த பொண்ணையும் லவ் பண்ண முடியல, அதானே?
ஆக உனக்கு உடனடி தேவை ஒரு காதலி.
கரெக்ட் கண்ணு, உனக்கு உடனே புரிஞ்சு போயிடுச்சு. இந்த அம்மா துண்டு இருந்தா கூட உனக்கு நிறைய மூளை கண்ணு.
இந்த பாரு, இந்த தம்மா துண்டு குமா துண்டுலாம் பேசக்கூடாது. அந்த வார்த்தை கேட்டாலே என்னை பத்தி எனக்கு ஒரு அசிங்கமான கற்பனை. இந்த மாதிரி பேசினா அப்புறம் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் தெரியுமா?
சரிதாங்கண்ணு, கோவிச்சுக்காத, விஷயத்துக்கு வா கண்ணு.
சரி, பாரு, உன் ஸ்டாண்டர்டுக்கு ஏத்த மாதிரி இந்த காலேஜ்ல உனக்கு காதலி கிடைக்க மாட்டா. அதனால park, railway station, bus stand, cinema தியேட்டர்னு அலையணும்.
நாம காதலிக்க போறோமா கடல் வைக்க போறோமா?
ஏத்து பேசுற நீ?
கோவிச்சுக்காத கண்ணு, ஒரு இதுக்கு கேட்டுக்கினா.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவாகுமே.
அதெல்லாம் நீ கவலைப்படாத. பலானப்பட்ட புஸ்தகம் லெட்டர் போட்டா எங்க நாயனா நிறைய பலனு போ.
பலானப்பட்ட புஸ்தகமா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, முதல்ல உனக்கு 4 பேண்ட், எனக்கு 4 பேண்ட்.
லவ் பண்ண போறது நானு, உனக்கு என்ன 4 பேண்ட்?
என்னப்பா உன் காதலிய செலக்ட் பண்ண போறதே நானு. நான் அசிங்கமா இருந்தா உனக்கு கேவலம் இல்லையா?
கரெக்ட்பா கரெக்ட்பா.
அதான் அதுல ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
இந்த பாவா டாவாக்கு இல்லாமா?
பாவ டாவாக்குறியா? என்னது அது?
அதான்ப்பா இப்ப போப்பா வாப்பா சொல்லிட்டு இருக்க, போடா வாடா சொல்லாமா?
நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, எனக்கு ஒரு நல்ல கலரா புடிச்சு கொடுத்தா சரிதான்.
என்னடா அவங்களே ஆடிட்டு இருக்காங்க?
அதுக்கு நான் என்ன பண்றது?
வாடா நம்மளும் போய் ஆடுவோம்.
குயிக் போடுறி, சீக்கிரம். ஐயோ போடு, சீக்கிரம் போடு.
வாங்கடா டேய், வாங்கடா
சீக்கிரம் இட்ரி பால் போடுறி.
வாங்கடா, நம்மளும் ஆடலாம் வாங்கடா.
எப்ப பார்த்தாலும் லேட்.
சுப்பு வாடா, டேய் சுப்பு. வா வாடா வாடா.
ஏ பால், எங்களுக்கு மேட்ச் இருக்கு, நாங்க பிராக்டிஸ் பண்ணணும்.
அவங்க மட்டும் தான் உட்காருவாங்க. எங்களுக்கும் மேட்ச் இருக்கு, நாங்களும் பிராக்டிஸ் பண்ணணும்.
ஏன் சும்மா சண்டை போடுறீங்க? அவங்களுக்கு மேட்ச் இருக்கு, உங்களுக்கு மேட்ச் இருக்கு. லேடிஸ் ஒரு பக்கம், ஜென்ஸ் ஒரு பக்கம் ஆடலாமே.
தேவையில்லை.
பயந்துக்கினாங்க.
நியாயம் தானே, தோத்துருவாங்க.
பாத்துருவோம்.
டாய் டாய், நான் தான் ரெஃபரி. மறுபடியும் பயந்து ஆடணும். எல்லாம் காதல் லவ்வாலுப்பா.
அடே
போறா சதீஷ் டாய் போறாய்.
ரைட்டு ரைட்டு
இல்ல அவுட் பால், இல்ல அவுட் பால் தான். ஆமா இல்ல அவுட் பால். சரி சரியா பார்த்து சொல்லு.
அனாவசியமா ஊர் பேர் இழுக்காத. என் பேர் காத்தவராயன். என்னன்ற நீ?
அவுட் பால்ங்கறோம்.
இல்ல
ஆமா இல்ல நான்
நான் தான்டா ரெஃபரி, நான் தான் ரெஃபரி.
சொல்லுங்க நீ.
குரு
right ball, right ball.
out பால் இல்ல அவுட் பால் தான்.
ஆமா.
முடியாது, இல்ல முடியாது.
Okay, உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேணாம், யாருக்கும் வேண்டாம், எல்லாத்தையும் கலைங்கடா.
ராங் பால் அவுட்.
சேச்சே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தில்லே கிடையாதுடி. அந்த ராஜப்பா என்ன புலியா சிங்கமா அப்படி பயப்படுறீங்களா?
ஐயோ, அந்த கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாது. அதுங்க சரியான வானர கூட்டம். அவங்கள பகைச்சுக்கிட்டோம் அப்புறம் காலேஜ் பக்கமே தலை காட்ட முடியாது.
சரிதான் போடி. இதை விட பயங்கரமான கூட்டங்களை நான் பாம்பேல மீட் பண்ணிருக்கேன்டி. இது என்ன ஆஃப்டர் ஆல், நம்ம கேர்ள்ஸ்குள்ள ஒரு யூனிட்டி இருந்தா யாரோட ரவுடித்தனத்துக்கும் நாம பயப்பட வேண்டியதில்லை. இத பாருங்க, நீங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லுங்க, ராஜப்பாவோட திமிர நான் அடக்கி காட்டுறேன்.
அது எப்படி முடியும்? ஆயிரம் தான் இருந்தாலும் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் தான், பாய்ஸ் தான்.
வாய மூடுங்கடி. நம்மளோட இந்த தாழ்வு மனப்பான்மை தாண்டி அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நான் யாருன்னு அந்த ராஜப்பாவுக்கு புரிய வைக்கிறேன்.
சரியான லூசு பசங்க.
ஐயோ, படம் ஆரம்பிக்க இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. ஏன்டா இந்த ஓட்டோ ஸ்கூட்டர் வச்சுட்டு உயிரை வாங்குற? வேற நல்ல ஸ்கூட்டர் வாங்க கூடாதா?
இந்த ஓட்டோ ஸ்கூட்டர் இருக்கனால தான் ஓசி வாங்கிட்டு ஊரை சுத்துறா. குரு,
என்னடா
அதோ போறாளே அந்த பொண்ணு, எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா? லவ் பண்ணா இந்த மாதிரி பொண்ண லவ் பண்ணணும்.
காதல்ங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு தாண்டா இந்த பொம்பளைங்க நம்மள இப்படி ஆட்டி படைக்கிறாங்க.
ஆனா அதுலயும் ஒரு சுகம் இருக்கு.
கண்ணா, அது சுகம் இல்லடா, சோகம். என்னைக்கு நீ ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறியோ அன்னியோட உன் நிம்மதி போச்சு. சாப்பாடு பிடிக்காது, தூக்கம் வராது, படிக்க முடியாது, வேலையே ஓடாது.
ஏன் குரு, உனக்கே லேடிஸ் மேல இவ்ளோ கோபம்?
எனக்கு என்னடா பொம்பளைங்க மேல கோபம்? நீ பைபிள் படிச்சிருக்கியா? ஏவாள் எப்படி பிறந்த?
எப்படி?
ஆதாமோட விலா எலும்பு உடைச்சுதான் ஏவாளையே ஆண்டவன் படைச்சிருக்காரு. பிறக்கும் போதே நம்ம விலா எலும்பு உடைச்ச விடா பொம்பளை. பொம்பளை எப்படா நம்மள வாழ வைப்ப?
ஐயோ, நீ ரொம்ப குழப்பற குரு. என்ன
காதல்னாலே குழப்பம்தான். இதோ இந்த ஸ்கூட்டர் கூட பொம்பளை மாதிரி தான், எப்ப தகராறு பண்ணுன்னே சொல்ல முடியாது. ஏன் நடு ரோட்ல நிக்க வச்சிட்டு உட்காரு, தள்ளுறேன்.
தள்ளு.
ஸ்கூட்டர், இதுக்கு பெட்ரோல். பேசாத சைக்கிள் வாங்கிருக்கலாம், பெடலாவது வச்சு மதிக்கலாம்.
ஆமா, ஏன் பேச மாட்டேன்?
ரெண்டு மாடு வாங்கடா, மேய்ச்சிட்டு போலாம்.
ஒழுங்கா தள்ளுடா.
வேலைக்கு 4 படி பாலாவது கறக்கும். போடு, கேர் போடு.
தள்ளு.
இதெல்லாம் ஒரு வண்டி. எனக்கு வேணும். இவனை நம்பி இந்த ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்ததுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கணும். சாதாரண செருப்பு இல்ல, நல்ல கிழிஞ்ச செருப்பால் அடிக்கணும்.
டிரைவர், கொஞ்சம் வண்டியை நிறுத்து.
காதுல விழுந்துடுச்சா? வண்டி நிக்குது.
பொம்பளை பாம்பே எதிரி வரா.
Good morning. Hello
hello.
என்ன இங்க நிக்கிறீங்க?
ஏன் நிக்க கூடாதா?
ஓ நோ நோ, சும்மா கேட்டேன்.
இதென்ன உங்க வீட்டோட?
மழை வர்ற மாதிரி இல்ல.
மழை வரட்டும், புயல் அடிக்கட்டும், வெள்ளம் வரட்டும், எல்லாத்தையும் அடிச்சுட்டு போட்டோம். அதுக்கு நானா பொறுப்பு?
ஏன் அவ்வளவு கோவப்படுறீங்க?
என் இஷ்டம், அப்படிதான் கோவப்படுவேன். என்னடா இது, கோவப்பட கூட இந்த நாட்டுல உரிமை இல்லையா? என்ன சிரிப்பு?
இல்ல, கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
இந்த ஐஸ்லாம் வேணாம்.
இல்ல மிஸ்டர் ராஜப்பா, ரொம்ப கெட்டிக்காரவங்க கிட்ட எல்லாம் இப்படி ஒரு வீக்னஸ் இருக்கும்.
அது வீக்னஸ் இல்ல,
உங்களுக்கு ரொம்ப இலகுன மனசு, நீங்க ஒரு குழந்தை மாதிரி.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏன் மிஸ்டர் ராஜப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தானே படிக்கிறோம், நமக்குள்ள எதுக்கு சண்டை? Let us be good friends.
எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்ல.
நீங்க எங்க போகணும்? நான் கொண்டு போய் டிராப் பண்றேன், வாங்க.
இல்ல வேணாம், என் ஃப்ரெண்டு ஸ்கூட்டர் பாவம் ரிப்பேர்.
பரவாயில்ல, அவர் வந்துருவாரு, வாங்க வாங்க.
இல்ல வேணாம் பாவம்.
ம்.
சரி ஓகே வரேன். பாவம் என் ஃப்ரெண்டு அவனை தனியா விட்டுட்டாரத்துக்கு தான் கொஞ்சம். கார் என்ன புதுசா? இதுல தான் காலேஜுக்கு வருவீங்களா? என்ன டோர் டைட்டா இருக்கு. ஐயோ கார் ரொம்ப நல்லா இருக்கு. வேற கார் எப்போ வாங்குவீங்க? வாங்கிட்டேன். டேய் ரதீஷ், ஸ்கூட்டரை ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்து. ஆல் the best ஸ்கூட்டருக்கு.
அடப்பாவி, இவ்வளவு நேரம் லெக்சர் அடிச்ச அம்மா நட்டு போறாடா. டேய்
பெருமாள், கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரணுமே,
என்னம்மா வேணும்?
ஒரே தலைவலியா இருக்கு, ஏதாவது டேப்லெட் வாங்கிட்டு வரீங்களா?
சரி வாங்கிட்டு வரேம்மா.
இந்தாங்க.
என்னடி திடீர் தலைவலி?
எல்லாம் காரணத்தோட தான்.
எதுக்கு?
பொறுத்திருந்து பாரு, ஒரு நாற்காலி கவிழ போகுது, உங்க ஹீரோ பல்ட்டி அடிக்க போறாரு. எக்ஸ்கியூஸ் மீ ராஜப்பா, சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஹெல்ப்பா? நானா? கவனிட, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதை தவிர வேற என்ன வேலைங்க எனக்கு? என்ன செய்யணும்?
அதான் அந்த ஸ்டாண்ட் வேணும், எனக்கு எட்டல.
நான் எடுத்து தரேங்க.
வாங்க.
ஸ்டாண்ட ஒசரத்துல வச்ச அந்த அட்டெண்டர் வாழ்க வாழ்க. மிஸ் சித்ரா, சும்மா பேரை கூப்பிட்டு பார்த்தேன் போங்க.
என்னங்க?
என்ன சொல்ற, வாடி போயிட்டேன்.
சும்மாரு.
ஒண்ணு இல்லடா, போங்கடா. எங்க அவ ஓடிட்டாளா?
கையில நட ரத்தம்.
பம்பாய்க்காரின் திட்டமிட்ட சதிடா. ஏய் ராஜப்பா, ராஜப்பா,
மயக்கமா இருக்குடா.
குரு, குரு.
ஏய் ஏய்.
என்னடி ஒரே ஆட்டம் போடுற? பாத்து, நேத்து ராஜப்பா கீழே விழுந்து கைய ஒடிச்சுக்கிட்ட மாதிரி நீ ஒடிச்சுக்க போற.
சி பாவண்டி,
என்னடி அவர் மேல அவ்வளவு அக்கறை?
அவன் மயக்கப்பட்டு கீழே விழுந்துட்டான் தெரியுமா?
ஒழுங்கா விழ தெரியலன்னா அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அப்படியா பப்பரப்பான்னு விழுவாங்க.